அனைவருக்கும் வணக்கம் இன்னைக்கு பாத்தீங்கன்னா நம்ம வாய் வைப்பத்திரிகை வந்து அலுவலக மனக்கோவில் திருக்கோயில் அப்படின்னு இன்னைக்கு வந்து நம்ம நம்ம அலுவலகம் இருக்காங்களா பகஜன் பொருளாசிசுங்க அப்புறம் வேறு போத்திர பத்திரிகை வேண்டும் அது வந்தி பெண்ண நம்ம தமிழன் நிறைய நம்ம யூராஜ் தங்க அதெல்லாம் வந்து அலுவலகம் இன்னைக்கு வந்து நிறைய இந்த தொழில வந்து இன்னைக்கு எந்த தொழில் தெரிஞ்சாலும் போட்டி தான் வந்து பத்திரிகை தொழில வந்து

இந்த காலைகளில் வடபழனி நமது வானமின் செய்தி மற்றும் பத்திரிகை ஆசிரியர் நமது ரஜினி பாலா அவர்களுடைய பத்திரிகையாளர்களாக ஒருங்கிணைந்து வருகை தன்மைக்கு மிகவும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன் இப்போ பத்திரிகை துறை என்பது மிகவும் ஒரு கடினமான சுமையான துறையாக உள்ளது இந்த நேரத்தில் ஒருவர் பத்திரிகை துறையை ஒரு இதழை வைத்துக் கொண்டு சுற்றக்கூடிய வேலையில் ஒரு அலுவலகத்தை திறந்து அதன் மூலமாக வெற்றி பெற முடியும் என்ற தன்னம்பிக்கையோடு இன்று ஒரு அலுவலகத்தை திறந்து ஒரு செய்தியை யூடியூப் செய்தியை ஆரம்பித்து மிகவும் சிறப்புடன் நடத்திக் கொண்டிருக்கும் எனது அருமை நண்பர் சமூக சேவகர் தொடர்ந்து அவருடைய பணி வெற்றி பெற பகுஜன்புர தமிழ் மாதம் சார்பாக நிச்சாரம் வாழ்த்து தெரிவித்துக் கொள்கிறேன் நன்றி முதலில் வாழ்த்துக்கள் அதே போல அவர்களுடைய குடும்பத்தாரன் வாழ்த்துக்கள் இருக்கும் போது குடும்பத்தை ஒதுக்க மாட்டாங்க பத்திரிகையாளர்னால ஆனால் அதை மீறி அவங்க மனைவி குழந்தைகள் வந்து அவருடன் இணைந்து இந்த புதிய அலுவலகத்துக்கு ரொம்ப சந்தோஷமா என்ன வரவேற்பாங்க அதுலயே நமக்கு தெரியுது அவங்க எந்த அளவுக்கு வெள்ளோந்தியா இருக்காங்க அப்படின்ட்டு வள்ளுவன் பார்த்துக்கணுங்க வாய்மை குரல் என்ற இந்த தலைப்புல வந்து இந்த பத்திரிகையை உருவாக்கி இருக்கிறாரு அது தொடர்ந்து நடக்கணும் என்ன மாதிரி அவருடைய நண்பர்கள் ஆயிரக்கணக்கான நண்பர்கள் இருக்கும் அவருக்கு எப்பவுமே நாங்கள் உறுதுணையா இருக்கோம் மேலும் மேலும் இந்த சமூகத்துக்கு நல்ல செய்திகளை வாய்மை குரல் வழியாக எடுத்து வர வேண்டும் என்று இறைவன் மகத்திலே சிவன் கோயில் இறைவனுடைய முறையாக இருந்தால் நல்ல செல்வங்களுடன் ஆராய்ச்சி என்று மக்கள் அனைவருக்கும் வணக்கம் இன்றைய பார்த்தீங்கன்னா நண்பர் ரஜினி பாலா அவர்கள் வாழ்மை குரல் பத்திரிகை என்பதை நடத்தி வருகிறார் அவருடைய அலுவலகம் திறந்து விட ரஜினி பாலா யாருன்னு பாத்தீங்கன்னா பேருக்கு முன்னாடியே அவருக்கு பேர் பாலா தான் ரஜினி அதாவது ரஜினியோட ரசிகர் அந்த காலத்துல பாத்தீங்கன்னா ரஜினி ரசிகர் நிறைய பேர் இருப்பாங்க அதுல பெயர் சொல்லக்கூடிய அளவிற்கு ரஜினியோட விசுவாசம் உள்ள ஒரு ஆட்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா சதவீதம் கம்மி அந்த சதவீதத்திலே ரஜினி என்பது ரஜினி பாலா என்பது பாத்தீங்கன்னா உச்சத்துல இருந்தார் அதாவது ரஜினி ரஜினி சார் நடிக்கிற மாதிரி நடிப்பார் அவருடைய ஸ்டைலே நடந்தார் அதனால அவருடைய ஸ்டைல் அவர் முடி அவருடைய பாலருடைய உடையெல்லாம் பாத்தீங்கன்னா அப்படியே ரஜினி மாதிரியே இருக்கும் அதனால அவர் வந்து இந்த ரஜினி பாலா என்ற பெயர் சூட்டி சமூகத்தில் அப்பத்தில இருந்தே சரி அவர் வந்து ஒரு சமூக சேவகர் சமூக சிந்தனையாளர் சமூகத்தில் அதாவது மக்களுக்கு ஏழைகளுக்கு உதவக்கூடிய ஒரு நபர் தான் ரஜினி பாலா அவர்கள் அந்த சமூக சிந்தனையோடு இந்த பத்திரிகை துறையில் அவர் வந்திருக்கிறார் பத்திரிகை பத்திரிகை குறை பார்க்க போனீங்கன்னா நாம சமூக சிந்தனையோடு சமூக அத்தகையோடு இல்லாமல் ஒரு படி மேலே போனோம் எப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த தைரியம் துணிச்சல் வரும் பத்திரிகையாளர்கள் பத்திரிகையாளர்கள் தைரியம் புடிச்சிருந்தால்தான் பத்திரிகையை நடத்த முடியும் சாக்கா போட்டிருக்க முடியாது அரசியல் சமூக பிரச்சனையும் சரி அதை முன்னிறுத்து பத்திரிகைகளை எழுதுவோம் அதனால நிறைய பிரச்சனைகள் வரும் அந்த பிரச்சனையை நாம வந்து சந்திக்கக்கூடிய நபராக இருக்க வேண்டும் அப்படி எல்லாம் பாத்தீங்கன்னா கஜினி பாலா அவர்கள் கடந்த இருபது வருடமாக வந்து அவருடைய மக்கள் படையில சேவை செய்தே வருகிறார்

அதாவது ஆர்ப்பாட்டம் போராட்டம் மக்கள் பிரச்சனை சமூக பிரச்சனை அரசியலுக்கு எதிராக நிறைய பிரச்சனை சந்திச்சு நிறைய பண்ணியிருக்கிறோம் இதெல்லாம் சேர்ந்து இங்க ஒரு கூட்டமாக இங்க வந்திருக்கிறோம் யாருக்காக பாத்தீங்கன்னா எங்களை பார்க்கக்கூடிய நண்பர் ரஜினிபால் அவர்களுக்கு அவருடைய பணி மேம்பெரும் வளர வேண்டும் அவருடைய பணி மேம்பெரும் சேர்க்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் அவரை வாழ்த்து இந்த பெருகிறேன் நன்றி வணக்கம் அனைவருக்கும் அன்பின் வணக்கம் நான் உங்கள் தமிழர் பட்டியலுக்கு வாய்மை குரல் வானவில் செய்தி இரண்டு பத்திரிகைகளின் அலுவலக திறப்புகளாக அழைத்து சிறப்பாக அலுவலகத்தை திறந்து வைத்து சிறப்புரையாற்றிய அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் எனது நன்றிகள் மேலும் பத்திரிகை துறை என்பது எவ்வளவு சிரமமான துறை என்பது இந்த துறையில் உள்ள மூத்தவர்களுக்கு நன்றாக தெரியும் அப்படிப்பட்ட துறையை தேர்ந்தெடுத்த நமது அன்பர் சகோதரர் ரஜினி பாலா அவர்கள் தொடர்ந்து இந்த பத்திரிகை வாயிலாக மக்களுக்கு நலத்திட்டங்களை வழங்கி மக்கள் பணியை சிறப்பான பணி என்று செய்து தொடர்ந்து செய்திட மனதாக வாழ்த்துகிறேன் நன்றி கணக்கு

ये फिर बोलते हैं आज व्यक्ति पैर मार करो तो व्यक्ति पैर मार बोल के समय वो तो नहीं आते तो वो यहाँ में तो तकलीफ आ रहा है इनके वंदे तो मामले पे आज वो साल बाद है यहाँ में तो नहीं है नंदी बाप अजय नहीं है ना बोल और जाना अरे बंदियाँ तो नहीं पाएगा நான் சேனலும் பண்ணிடுற வெளியிலே தெரியாது ஏன் எப்படி எனக்கு என்ன பண்ண முடியல அதே பண்ணி இருந்தேன் ரெண்டாவது பாத்தீங்கன்னா ஏழு ஏழு இதே ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி பதினேழு நான் திருச்சி இந்திரா காந்தி அரசு போட்ட முறையில் நான் வந்து டிக்டாக கூப்பிடல அந்த டிக்டாக்ல வந்து டிக்டாக்ல எல்லாமே பண்ணிங்க தப்பா தான் பண்ணியிருப்பாங்க சேனலில் பாலிவுட்ல முடிக்கலாம் பண்ணி இருப்பாங்க இப்படி பண்ண ஏன்னா அப்படி பண்ணாரு ஆனா நான் பண்ணது செய்யலாம் என்ன அப்படின்னா டிக்டாக் என்ற சமூகத்தில ஒரு சூப்பர் ஸ்டார் ரஜினியோட ரசிகர் உங்களுக்கு உடல் உறுப்பு தரான கண்தானா இருந்தாலும் ஒரு வீடியோ போட்டு விழிப்புணர்வு பண்ணுவேன் அதன் மூலம் விழிப்புணர்வு ஏற்படுத்தி ஏன் படம் வந்து ஏழியன் ரெண்டாயிரத்தி பதினேழு வலி திருப்பி இருந்தார் இல்ல நான் உடல் உறுப்பு தர ஒரு வீடியோ போட்டுக்கேன் அதே அந்த ஏழாம் தேதி பல்வேறு மாவட்டங்கள் இருந்து நண்பர்கள் என்னோட டிக்டாக் பேட்ஸ்ல சுதந்திரமதி கன்னியாகுமரி நாகுமே நாகப்பட்டம் நான் தனியார் வீட்டில் அறுபது ரெண்டு தான் வந்து நூத்தி ஐம்பதாயிரம் பேர் ஒவ்வொரு கண் ரெண்டு பேரும் ரெண்டாவது உலகம் நூத்தி ஐம்பதாயிரம் பேர் சொன்னாங்க இதே ஏழைகள் ரெண்டாயிரத்தி எட்டு வருஷம் அது என்ன தெரியும் இந்த கேட்டா அந்த அந்த கண்ணு வருஷம் ஊழப்படுங்க ஒரு சேவை கூட தோன்லையே நல்லது எவ்வளவு எந்த சேவை காங்கி போட்டாங்க நம்ம ஏதாவது பத்திரிக்காது நல்ல சேவைகள் விட்டு எழுதணும்னு நினைக்கிறேன் அன்றைக்கு ஒரு உருவான